உள்ள போயிருக்காங்க. முடியாது என்பது கிடையாது. சொல்லுங்க, கிடையாது. ஆமென். சிலது கொஞ்சம் டிலே ஆகும், ஆனா வந்துடும். எல்லாத்தையும் பார்த்தாலும் பேசுங்க, எதை பார்த்தாலும் பேசுங்க. ஆமென். நீங்க பேச பேச உங்களுக்கு விசுவாசத்திலே தைரியம் வரும். ஏய், இந்த தெருவில் நமக்கு வீடு இருக்கு, ஏன்னா பேசுனீங்கன்னா போயிடுவான்ல. ஆமென். இதெல்லாம் எப்படி நடக்கும்னா தேவனுக்கு காணிக்க கொடுக்குறவங்களுக்கு தான் நடக்கும். பாருங்க, Mark chapter twelve verse twelve thirteen fourteen பாருங்க. தேவனுக்கு காணிக்கை கொடுத்தா உங்களுக்கு க்ளோஸ்னஸ் அவரோடு கூட.
இந்த உவமையை தங்களை குறித்து சொன்னார் என்று அவர்கள் அறிந்து அவரை பிடிக்க வகை தேடினார்கள்.
இல்ல இல்ல பன்னெண்டு சொன்னேன், பேசிட முடியாது. இப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் மிக அனுகூலமா இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க வார்த்தைக்கு வல்லமை இருப்பது உங்கள் கையின் காணிக்கை தேவனுக்கு கொடுக்கிறது. தேவனுக்கு உங்க பணம் தேவையில்லை, உங்க பணத்துக்கு தேவன் தேவை. பூமிக்கு விதை தேவையில்லை, விதைக்கு பூமி தேவை. வழங்குதா? விதைக்கலன்னா அந்த விதை காஞ்சி போயிடும், பூச்சி தின்னுடும். விதைச்சா கனி வரும். பாருங்க, இது என்ன? என் பாக்கெட்ல எப்பவுமே ஒரு விதை இருக்கும். இது என்ன? மாமரம். வாசனையே வரல, ருசியும் இல்லை, ஒன்றும் கலர் இல்லை. இதுக்குள்ள அதெல்லாம் இருக்குது. இதுக்குள்ள இலை இருக்குது, இதுக்குள்ள பூ இருக்குது, இதுக்குள்ள காய் இருக்குது, இதுக்குள்ள பழம் இருக்குது, அதுக்குள்ள இது இருக்குது. ஆமே. ஆனா இது பாக்கெட்ல இருக்க வரைக்கும் காஞ்சி போன விதை. இது போக வேண்டிய நல்ல நேரத்துல போனா பேசும். ஹே இலையே வா, வேரே வா, என்கிட்ட பூவே வா, காயே வா. நீங்க எல்லாம் பூமிக்குள்ள இருட்டுல கிடக்குறீங்க, யாருக்கும் பிரயோஜனம் இல்லை, நான் வெளியே கொண்டு போறேன். ஆமென். நீங்க உங்களுடைய விதைய, உங்களுடைய காணிக்க தேவனுடைய ராஜ்யத்துல போட்டா உங்களுக்கு பேசும். வீடே வா, மருமகனே வா, பிள்ளைகளே ரெட்டை பிள்ளைகளே வா. என்ன ஒன்றுன்னா ரெண்டா பெற்றுக்கொள்ளலாம் இல்லையா? ரொம்ப சீக்கிரம். நான் வந்து ஜெபம் பண்ண கேட்டால் ரெண்டு வேணுமா ஒன்று வேணுமான்னு கேட்பேன். ஏதாவது கொடுக்கட்டும். அப்படி சொன்னீங்கன்னா ஆணும் பெண்ணும் இல்லாத இன்னொரு வெரைட்டி இருக்குதுமா, அதை அப்படி கேட்காத. நீ கேளு, ஆணு வேணும் பையன் வேணும் கேளு. அடுத்த ஸ்டெப் சொல்லி தருவேன். பையன் வேணும்னா பையன் ட்ரெஸ்ஸை வாங்கி தொங்கி போட்டு பேர் வச்சிருப்பேன். ஏய் டேனியல் சீக்கிரம் வாடுறான்னு சொல்லணும். ஆமென். பேசணும். நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருந்தா நான் சொல்றேன், ஜெபம் பண்ணும் போதெல்லாம் உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டுருச்சு. நீங்க பண்ண ஜெபமெல்லாம் கேட்கப்பட்டுருச்சு. ஆனா உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. எப்ப கண்ணுக்கு தெரியும் தெரியுமா? ஆதியாகமம் ஒன்னு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு படிங்க சீக்கிரம். தேவன் ம்
நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊரும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார்.
சிருஷ்டித்தார்.
ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார்.
அப்புறம் அடுத்த வசனம்,
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்.
ஆசீர்வதித்தார், உண்டாக்கிட்டார். ஆளை காணுமே, ஆளை காணும். ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் பாருங்க,
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான்.
நல்லா கவனிங்க. ஒரு வாயில பேசின வரைக்கும் காண முடியாத வார்த்தை, வார்த்தையை பார்க்க முடியாது இல்ல. வாயில பேசினது காண முடியாத வார்த்தை, காண முடியாத வார்த்தை, காண முடியாத வீடு ரெடி பண்ணிட்டாங்க. ஆனா உங்க கண்ணுக்கு தெரியல. இப்ப கைய மண்ணுல போட்டு விதை மாதிரி எடுத்து காண்கிற பொருளை வச்சு ஊதின உடனே மனுஷன் தோன்றினான். நீங்க வாயில பேசுன ஜபம்லாம் வந்துருச்சு, ஆனா உங்க கண்ணுக்கு தெரியாது. இங்க கையில ஒரு போ போட்டாதான் கண்ணுக்கு தெரியும். ஆமென். விளங்குதா விளங்கலையா? எல்லாம் சொல்லுங்க, எனக்கு நல்லா விளங்குது சொல்லிட்டீங்கல்ல, அதே மாதிரிதான் ஆக போகுது. ஆமென். நீங்க என்ன சொன்னாலும் ஜெபம் கேட்கப்பட்டுச்சு. நீங்க காணிக்கொடுங்க பாருங்களேன். மத்தேயு எட்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை கூட பாரு.
இயேசு அவனை நோக்கி,
குஷ்டரோகி சுகமாயிட்டான். அவனை நோக்கி
இதை நீ ஒருவருக்கும் சொல்லாதபடி எச்சரிக்கையாயிரு. ஆயினும் அவர்களுக்கு சாட்சியாக நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து மோசே கட்டளையிட்ட காணிக்கையை செலுத்து என்றார்.
என்ன சொல்றாரு? சுகமாயிட்ட, நீ காணிக்க கொடுக்குற வரைக்கும் யார்கிட்டையும் சொல்லாதுன்னா நான் உனக்கு சாட்சி இல்லை. சாட்சி கொடுக்குறாங்க சர்ச்சில், காணிக்க போடணும். நன்றி உள்ளது காணிக்க கொடுக்கணும். சும்மா வாயில சொல்லிட்டுலாம் உங்களுக்கு வாயில சொன்ன மாதிரி காணப்படாத ஆசீர்வாதம் எங்கேயோ இருக்கும். பிச்சைக்காரன் ஊருக்கு வெளியே இருக்க குஷ்டரோகியே காணிக்க கொடுக்கணும். நீ யாருக்கு சொல்லாத, உனக்கு சாட்சி இல்லைன்றாரு. நீ கொடுத்தவன் தான் உனக்கு சாட்சி வருது. ஆமென். நல்லா கவனிங்க. இப்படி உங்களுக்கு உண்டாக வேண்டியதெல்லாம் உண்டாயிருக்கு. நிறையா பேருக்கு கார் எங்கேயோ இருக்குது, ஜெபம் பண்ணுங்க, கண்ணுக்கு தெரியல. கண்ணுக்கு தெரியாத வார்த்தை பேச கண்ணுக்கு தெரியாத கார் இருக்குது. கண்ணுக்கு தெரிகிற பொருளை போட்டா அது உங்க கண்ணுக்கு தெரியும். இப்ப பாருங்க, ஆண்டவர் உண்டாக்கின எல்லாம் பேச்சினால் உண்டாக்கினார். ம் வெளிச்சம் உண்டாகுது அது. அதனாலே அவன் நீதிமான். ஆமென். நீங்க கொடுக்கிற மேலான காணிக்க உங்களை நீதிமானாக்கும். இல்லைன்னா வெறும் மான் தான். என்ன மான் பண்ணும்? காணல் நீர் ஓடி அங்க ஏதாவது கிடைக்குமா அங்க கிடைக்குமான்னு போவோம், தாகம் தான் இருக்கும். ஒன்றும் இல்லாத இடத்துல ஊர் சுத்தணும். விசுவாசினாலே ஆபேல் காயினை காட்டிலும் மேலான காணிக்கை கொடுத்தான். எத்தனை பேர் விசுவாசம் கை தூக்குங்க. அப்படின்னா நீங்க மேலான காணிக்கை கொடுக்குற ஆளுங்க. ஆமென், ஆமென். அதனால நீங்கள் நீதிமானாக. நான் சொன்ன ஒரு தடவை கான்ஃபரன்ஸ்ல அமெரிக்காவில் எந்திரிச்சுட்டான், hey that's good man. ஆதாம் செஞ்ச பாவம் என்ன? அது சாப்பிடக்கூடாது. தசம பாகத்தை சாப்பிட்டான். அவன் சாப்பிட்ட தசம பாகத்தினால உலகமே பாவத்தை வந்துச்சு. சர்ச்சில் யாருன்னா தசம பாகம் கொடுக்க சொன்னாரு. வனாந்தரத்தில் இருக்கிறதுக்காக கூப்பிட்டாரு, கானானுக்காக கூப்பிட்டாரு. அவன் என்ன சொல்றாரு? எப்ப பார்த்தாலும் மேலே பார்த்துக்கிட்டு இருக்கிற. நான் மேலே பார்க்கிறேன்னா நான் கீழே தானே பார்க்கிறேன். நீ என்ன மாதிரி பாரு, சும்மா மேலே பார்த்துக்க. பதினோரு நாள்ல கானானுக்கு போக வேண்டியவங்க நாற்பது வருஷம் ரவுண்ட் அடிச்சு செத்து போயிட்டாங்க. ஏன்? விசுவாசம் இல்லாத சந்ததி ராப்சர்ல போகாது. Word of faith, generous giving, word of faith people தான் ராப்சர். ஆமென். கிருபை என்ற கிருபை கிருபை என்ற சந்ததி ராப்சர்ல போகாது. பாருங்க, மூணு எக்ஸாம்பிள் புதிய ஏற்பாட்டில் கொடுக்குறேன். இல்லை ஒன்று வந்து பழைய ஏற்பாட்டில் என்னன்னா, ஆபிரகாம் தகப்பன் வீட்டை கூட கொடுத்தாருல, கிவிங் கிவிங் ஃபர்ஸ்ட். அப்புறம் நான் சொல்ற இடத்துக்கு போனார் இல்லையா? பன்னெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம் பாருங்க, ஆதியாகமம்.
அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோட கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தைந்து வயதுள்ளவனாய் இருந்தான்.
அப்புறம்
ஆபிராம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பாத்த சம்பத் எல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய்.